அனைவருக்கும் வணக்கம். KANCHI POLICE BIRD FARM Satish பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஏற்கனவே ஃபஸ்ட்டு வீடியோவில் ஒரு இன்ட்ரோ கொடுத்துருந்தோம். இப்போ வந்து புறா வேண்டாமா வேண்டாமா, ஸோ அந்த பற்றியான டாபிக் தான். இப்போது புறாவை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, இதுங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கஷ்டமாக இருக்குது. ஃபுட் வந்து நம்ம கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் கொடுக்குற ஃபுட் எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் வேஸ்ட் பண்ணிடுது. அது மட்டும் இல்லாமல் ப்ராப்பராக எடுத்துக்கிற ஃபுட்டும் எடுத்துக்குது. நீங்கள் பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ஃபேன்சி ஐட்டமாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் மெடிசனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுவே வந்து சாதா புறாவாக இருந்தால் அந்த விஷயங்கள்லாம் தேவைப்படாது. பட்டு தீனியை பொறுத்த வரைக்கும் வெளியே மேய விடணும். அது இங்கே முடியாமல் இருக்குது. ஏன்னா நம்ம ராஜ் பகதூர் பூனையால் தான் பிரச்சனையாகவே இருக்குது. மேக்ஸிமம் கூண்டுலலாம் ஏறுது பூனை. அவருக்கு என்ன பண்ணாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவரை வந்து தடுக்கவே முடியல. இப்போ இந்த புறாக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு செட் ஆகிட்டு திறந்து விட்டால் வெளியே போயிட்டு கூண்டுள்ள திருப்பியும் வந்துடுது. அதனால் வந்து கொஞ்சம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கூண்டுலாம் இறங்கிடுது. நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 செட்டு வாங்கிட்டு வந்தேன், 4 புறா வாங்கிட்டு வந்தேன். அந்த 4 புறாவும் ஒரு 2 வாரம் பழகிட்டு வெளியே விட்டோடனே என்ன ஆயிடுச்சுன்னா, புறா கூண்டுலேருந்து ஓடி போச்சு. அந்த 2 புறாவுமே 4 புறாவுமே வரல. சரி, என்னடா இந்த 4 புறாவும் வரமாட்டேங்குதே அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்னடா அப்படின்னு நம்ம எக்ஸ்பீரியன்ஸாக போயிட்டு கேள்வி கேட்கும்போது, எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் சொல்கிறது என்னன்னா, புறாவை பொறுத்த வரைக்கும் ஒரு 4-5 பேர் இருந்தால் தான் செட் ஆகும் அப்படின்னு சொன்னதுனால திருப்பியும் போயிட்டு ஒரு 4 பேர் நான் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். அந்த 4 பேராக கூட மீதி எல்லாமே ஓரளவுக்கு செட் ஆகும்ன்ட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த்து கிட்ட நான் கூண்டுலேயே வச்சுருந்தேன், ரெக்கை கட்டி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்க்கும்போதும் திருப்பியும் திறந்து விட்டேன், ரெக்கையை பிரித்து அதுலேயும் 2 புறா ஓடிடுச்சு. அதாவது 4 புறா ஓடிச்சு, 2 புறா வந்து வரவே வரல. அடுத்த 2 புறா வந்து மட்டும் ஒரு 2 நாள் கழித்து வந்தது. ஏன்னா முட்டை விட்டு வச்சுருந்தோம் அந்த பேர் மட்டும். ஸோ இதனால் வந்து நீங்கள் எப்போவுமே புறா வளர்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து